அதுல சமரசம் இல்லை.
என்பது எந்த சமரசமும் இல்லை.
நீங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரே மைண்டு தாங்கிறீங்க.
என் என்னுடைய ப என்னுடைய பதவியே போனாலும் எனக்கு பற்றி கவலை இல்லை. நான் அதில் சமரசம் பண்ண முடியாது. எனக்கு மக்கள் தான் முக்கியம். முட்டா பயில்வா பேசிட்டு ஒருத்தர் இருக்கா இந்த நாம் தமிழர் கட்சி, கோர்ட்டில் போட்டாரான்னு கேளுங்க கேளுங்க. ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போட கேட்டேன்.
மனோ தங்கராஜ் அவர்களை நான் மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருக்கிற காலத்துல இருந்து நான் பார்த்த ஒரு செய்தியாளர் அப்படிங்கிற முறையில முந்தைய அதிமுக ஆட்சியில மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து அடிக்கடி போராட்டம் பண்ணுவார். ரொம்ப குறிப்பா உங்களுடைய போராட்டம் எதுக்காக இருக்கும்னா குவாரிகளை மையப்படுத்தி இருக்கும். மாவட்டத்தினுடைய இயற்கை வளங்கள் கபலீகரமாகுது. இதுல மட்டும் இல்லை, நீங்க கூடங்குளம் போராட்டத்துல முன்னூறு சில நின்னவங்க, சுற்றுச்சூழல் சார்ந்த புரிதல் அதிகம் உள்ளவராங்கிற நான் ஒரு செய்தியாளரா நான் அப்போ அப்படி உள்வாங்கியிருந்தேன். இப்ப நானே பார்க்கும்போது இவ்வளவு குவாரிகள் திரும்பி இயங்கிட்டு தான் இருக்கு, மனோ தங்கராஜ் அவர்களுக்கு தெரியுமா அல்லது மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்காரான்னு மக்கள் பேசுறாங்க. அதை நீங்க கவனிச்சுங்க.
ஆமாம் தம்பி, இதில் என்னென்னா தூங்குவனு எழுப்பலாம், தூங்குவன் நடிக்கவனு எழுப்ப முடியாது. இப்போ இதில் எங்களுக்கு எதிரான ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு சில கட்சிகள், எந்த பக்குவமும் இல்லாதவர்கள், எந்த விதமான அரசியல் எத்திக்ஸும் அரசியல் நேர்மையும் இல்லாதவர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. சுற்றுச்சூழல் பிரச்சனை வந்து என்னை பொறுத்தவரை எனக்கு நான் இயல்பாகவே it is இன்ஹெரண்ட்னு சொல்லுவோம், இயல்பாகவே என்கிட்ட உள்ளது. இயற்கை சார்ந்த விஷயங்கள் நம்ம அதில் இருந்துட்டு இருக்கோம். எந்த சமரசத்துக்கும் நம்ம அதை உட்படுத்துவதில்லை. அப்படி இருந்திருந்தால் இப்போ நான் அதை பற்றி பேச முடியாது. பேசுனா தெரிந்தவர்கள் கேள்வி கேட்பாங்க, நீ பேசுறது அங்கே என்னன்னு. நம்முடைய மாவட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் முப்பத்தி ஒன்பது குவாரிக்கு லைசன்ஸ் கொடுக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் முப்பத்தொம்பது குவாரி, முப்பத்தொம்பது குவாரி செயல்பாட்டுக்கு வருது. அப்படியே அடித்து கேரளாவுக்கு போகுது. நம்ம களத்தில் போகிறோம். களத்தில் போய் மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கும், பல எதிர்ப்புகளை சந்திக்கும். எந்த எதிர்ப்புக்கும் நம்ம அசங்கலை. நம்ம போராடி மிகப்பெரிய பிரச்சனைகள் போய் அதனுடைய விளைவாக அப்போ இருந்த கலெக்டர் வந்து கொஞ்சம் குவாரிகளை, விதிகளுக்கு புறம்பான குவாரிகளை மூடுவார். அதையும் திரும்ப வந்து அடு அடுத்தது வந்தவங்க திறக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அதில் பிற நிர்பந்தங்கள்னால அன்னைக்கு இருந்த அரசுனால திறக்குது. நீதிமன்றத்தை நம்ம அணுகும். நீதிமன்றத்தில் போய் போராட்டங்கள் பலதையும் காட்டி அன்னைக்கு வந்து நம்மளோட சூ நம்ம வனப்பகுதியிலேருந்து பத்து கிலோமீட்டர் ரேடியஸ் வந்து அந்த சூழியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதின்னு இருந்து எக்கோ சென்சிட்டிவ் ஏரியா, சூழியல் மண்டலம்.
சூழியல் மண்டலம்,
அதை நம்ம காரணமாக காட்டி கோர்ட்டில் சொல்லி இந்த முப்பத்தொன்பது குவாரியும் நம்ம பூட்டக்கூடிய சூழல் வருது. குவாரி பூட்டு. அதுக்கு பிறகு கோர்ட்டு நீதிமன்றம்னு அப்படி ஓடிட்டே இருக்கு. நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தில் பெண்டிங்கில் இருக்க சமயம் ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேர்ந்து என்ன செய்யாங்கன்னா, டெல்லியில் போய் இந்த பத்து கிலோமீட்டர் சுற்றளவு சூழியல் மண்டலம் என்பதை ஜீரோ டு மூணு என்று குறைக்காது, அளவு குறைக்காது.
ம். ம். அளவை குறைக்கிறாங்க. ஓகே.
இதுதான் மிகப்பெரிய துரோகம்.
ம்.
இந்த துரோகம் எல்லா கட்சிக்கும் தெரியும்.
ம்.
ஏன் தெரியும்னா, இன்னைக்கு நீலிக்கண்ணீர் வடிக்கக்கூடிய எல்லாவனும் இது சார்ந்து நடந்த பொது கருத்து கேட்பு கூட்டத்தில் அந்த கூட்டத்தினுடைய ரெக்கார்டு இருக்கும், டிவியில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணாங்க, அது எல்லாமே இருக்கும், வாங்கி பாருங்க.
ம். ம்.
என்னை தவிர அத்தனை பேரும் இதுக்கு ஆதரவாக பேசினாங்க.
இல்லை, இப்போ நீங்க அமைச்சருங்கிற முறையில இப்போ நீங்க இதை எதிர்த்து
அப் ஆமாம், இல்லை முடிச்சிடறேன். அப்போ என்னாச்சுன்னா, அன்னைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தளவாய் சுந்தரம் அவர்களும் தான் முன்னின்று முயற்சி எடுத்து அந்த பத்து கிலோமீட்டர் சுற்றளவு என்பதை மூணாட்டம் ஆக்குறாங்க. அப்போ ஆட்சி மாறுது, கெசட் நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சு எல்லாம் பிறகுதான் ஆட்சி மாறுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்.
இப்போ வந்து உடனே திறக்க வராங்க, நம்ம அனுமதிக்கலை. ஆனால் நீதிமன்ற உத்தரவு பெற்று ஒரு அஞ்சாறு குவாரி கண்டெம்ட் லெவலுக்கு போனோம்னா வேற வழியே இல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுக்காரு. முப்பத்தி ஒன்பது ஆறுன்னு வச்சுக்கிட்டோம், டிஃப்ரென்ஸை பார்த்துடுங்க.
இப்போ அஞ்சு.
இந்த ஆறுலையும் கூட தெளிவான கண்டிஷன் கேரளாவுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு தான் பாஸ் இருக்கு.
ம்.
எந்த பாஸும் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கேரளா கொடுக்கல. ஆனால் சிலர் ஒழிச்சு கொஞ்சம் போகிறான், அதை நம்ம போலீஸ் வச்சு முடிஞ்ச அளவுக்கு தடுக்கும் தடுக்கும்.
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து, தூத்துக்குடியிலேருந்து, தென்காசியிலேருந்து இந்த வழியை தாண்டி கேரளாவுக்கு போகுது. இதை தடுக்க முடியுமான்னா ஒன்றிய அரசினுடைய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸை வந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் கொண்டு வந்து தடை செய்ய முடியாது என்று இருக்கு.
ஓ, ஒன்றிய அரசினுடைய சட்டத்தில் இருக்கு.
ஒன்றிய சட்டத்தில் தெளிவா இருக்கு.
ஓகே.
அப்ப தடுக்கவே முடியாது.
இல்லை, நான் என்னோட சந்தேகம் சார், நான் ஒரு சாமானியனா என்னுடைய சந்தேகம், இப்போ மத்திய அரசினுடைய சட்டப்படி ஒரு கனிமம் போறதை தடுக்க முடியாது, கடத்தல் கனிமமா இருந்துச்சுன்னா தடுக்கிற பவர் போலீஸுக்கு இருக்கும் தானே?
ஆ ம்
அப்ப எப்படி சோதனை?
நீங்க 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 கடத்தல்னா இதுல என்னன்னா தம்பி, ரொம்ப டெக்னிக்கலா பண்ண எல்லாரும் பாஸோட தான் போவான். ஓவர்லோடு மட்டும்தான் வயலேஷனா இருக்கும்.
ஓகே.
பாஸ் இல்லாம போகாது, பாஸோட தான் போகுது. நாங்கள் எத்தனையோ வண்டி பிடிச்சிருக்கோம். இப்போ நான் பொறுப்படுத்த பிறகு சுமார் மூணு மூணரை கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்கோம்.
ம்.
மூன்றரை கோடிக்கு மேல் போட்டிருக்கோம். எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு பாருங்க. பல வண்டிகளை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம், பலர் மீது வழக்கு தொடுத்திருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சட்டம் எவ்வளோ மேக்சிமம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ணியிருக்கோம். ஆனால் இவன் எல்லாவற்றையும் பாஸ் இருக்கும். நீங்களே எந்த வண்டியை பார்த்துக்கிறங்க பாஸ் இருக்கும். இதில் வயலேஷன் கொஞ்சம் இருக்கும்.
ஓகே.
இந்த வயலேஷனுக்கு நம்ம இந்த வண்டியை பிடிச்சி இடமிடலை விட்டு இடம் போட்டு திரும்ப அனுப்பி பெரிய ப்ரொசீஜர் கேஸ் போட்டு கொண்டு வரணும். என்ன சிக்கல்னா பல வழக்குகளில் நீதிமன்றம் ஏன் வண்டியை பிடிச்சான்னு கேட்குது.
ஓ, நீதிமன்றம் அப்படி கேட்குது.
அப்படி கேட்குது.
ஓகே. ஆ.
நீங்கள் வந்து ஒரு உதாரணம் நான் சொல்ல, நம்ம வந்து இதை பெரிய கஷ்டப்பட்டனால நீதிமன்றத்துக்கு நம்ம ஒரு அரசாணை பிறப்பிக்கும்.
ம். ம்.
அந்த அரசாணை பிறப்பிப்பதில் மிக தெளிவாக சொல்லும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு வழி சாலை இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட சாலைகள் குறுகலான சாலைகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சாலைகள் வந்து அதிக திக்னஸ் வந்து இவ்வளவுதான், இது வந்து இவ்வளோ பெரிய லாரியை சுமந்து செல்லக்கூடிய இது அதுக்கு இல்லை.
ம். ம். ம்.
இப்படி எல்லா கிரவுண்டும் சொல்லி ரெண்டு மூணு வருஷமாக நடந்த ஆக்சிடென்ட், அதில் ரோடு ரோடு ஆக்சிடென்ட் எவ்வளவு, அது எவ்வளோ இறந்து போனா, அந்த குடும்பங்களுடைய கண்ணீர் என்ன, இப்படி எல்லாமே பார்த்து தான் ஸ்டடி பண்ணி ரிப்போர்ட்டாக எடுத்து தான் இந்த ஆர்டரை பாஸ் பண்ணும்.
அந்த டேட்டாஸ் கொடுக்குறீங்க.
மனசாட்சி என்பது கொஞ்சமாவது உள்ள யாராக இருந்தாலும் இதுக்கு தடையே கொடுக்கப்படாது. நெஞ்ச தொட்டு பார்த்தா எத்தனை பேர் செத்து போகிறாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு தடை வருது நீதிமன்றத்திலிருந்து. உடனே நாங்கள் போய் மாவட்ட நிர்வாகம் அப்பீல் பண்ணோம். டபுள் பெஞ்சில் அந்த தடைக்கு நாங்கள் தடை வாங்குவோம். தடைக்கு நாங்கள் தடை வாங்குவோம்.
தடை வாங்க.
தடை வாங்கிட்டு ஸ்மூத்தாக வண்டியை அனுமதிக்கலை, பத்து வீலுக்கு மேலே உள்ள வண்டிகளை அனுமதிக்கலை.
சட்டமன்றத்திலே கூட அதை குறிப்பிட்டிருந்தீங்க.
உடனடியாக அந்த வழக்கை ஒரு சிங்கிள் பெஞ்சு தடை பண்ணுது.
ம். ம். ஓகே.
நாங்கள் வந்து இன்னைக்கு பேசக்கூடிய அரசியல் கட்சிகள்கிட்ட கேட்கும், நான் பர்சனலாக எல்லா அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு நீங்கள் வந்து தயவு செய்து கவர்மெண்ட்டு கூட நீங்கள் இம்ப்ளீடு பெட்டிஷன் போட்டு உள்ளே வாங்கன்னு சொன்னேன்.
ம். ம்.
ஒவ்வொரு கட்சிகிட்டையும் சொன்னேன். நான் தமிழர்கிட்ட சொன்னேன், பிஜேபிகிட்ட சொன்னேன், அதிமுக சொன்னேன், எல்லா கட்சிகிட்டையும் சொன்னேன். இதை பொது பிரச்சனையாக பாருங்க. அரசாங்கம் ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இந்த உத்தரவுனால மக்கள் அமைதியாக இருக்கு, சாலை விபத்துகள் இல்லை, அழுகுரல் இல்லை. ஆனால் யாதாவது ஒரு அரசியல் கட்சி இன்னைக்கு முட்டா பயில்வா பேசிட்டு ஒருத்தர் இருக்கா, இந்த நாம் தமிழர் கட்சி கோர்ட்டில் போட்டாரான்னு கேளுங்க கேளுங்க. ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போட கேட்டேன், பிஜேபி போட்டுதா? போடும், இனி போட சொல்லுங்க. போடல. ஒரு சமூக ஆர்வலர் மட்டும் ஒரு தம்பி, அவர் எங்களோட ஆலோசித்து ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டிருக்காரு.
ஓகே.
இம்ப்ளீட் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இது யாரும் போடலை. நாங்கள் வந்து அந்த இம்ப்ளீட் பெட்டிஷன்லையும் எங்களுடைய அரசனுடைய ஒரிஜினல் பெட்டிஷன்லையும் இத்தனை பேர் முன்னூற்றி நான்கு பேர் கடந்த ஆண்டு விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்கு.
எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஊனமுற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த கொடுமை எங்களால் தாங்க முடியல. எங்களுக்கு ரோடு சரியில்லை, நால்வழிச்சாலை இல்லை. நீதிமன்றத்தில் அவ்வளவு நாங்கள் அழுது அழுது கண்ணீர் விட்டு அழலையே தவிர எல்லா விதத்திலும் போராடிட்டோம். இதுக்கு மேல் போராடுவதற்கு எதுவும் இல்லை. ஒரு அரசு ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால இவ்வளவு காரண காரியங்களை சொல்லி இவ்வளவு கஷ்டத்தை சொல்லி ஒரு அரசாங்கம் வாதிடுது. நீதிமன்றம் டபுள் பெஞ்சு போட்ட உத்தரவை Single bench stay பண்ணுது.
Single bench. ஓகே.
இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்? இப்போ நாங்கள் அப்பீலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்போது நான் எனக்கு இது புரியவே இல்லை. இப்போ யாராக இருக்கட்டும் என்னதான் இருக்கட்டும், குறைந்தபட்சம் இந்த மக்களுடைய வேதனையை புரிஞ்சிருக்கணும், எங்களுடைய வாதங்களை புரிஞ்சிருக்கணும். எங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் தனிப்பட்ட விரோதத்தில் பண்ணிட்டு இருக்கோம். இதை நாங்கள் சொல்ல இல்லையா? அவ்வளவு அழகா நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். எழுத்து மூலமாக அஃபிடவிட் வேண்டாம், நான் உங்களுக்கு காட்டி தரேன். அவ்வளவு தெளிவாக அத்தனை புள்ளி விவரங்களையும் ஆதாரங்களோட அஃபிடவிட் தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். இம்ப்ளீட் பெட்டிஷன்லையும் இந்த ஃபேக்ட் எல்லாமே வச்சிருக்கோம். இவ்வளவு ஃபேக்டை கொடுத்த பிறகு ஒரு நீதிமன்றம் ஒரு வழக்கை தடை பண்ணுது. இவன் என்ன குற்றம் சொல்லாமா? எங்க அரசு குற்றம் சொல்லாமா? அவங்கள குற்றம் சொல்ல தைரியம் இல்லைன்னா வாய் மூடிட்டுரு. நாங்கள் அப்பீலுக்கு போக தான் போகிறோம், அப்பீலில் போய் இன்னும் வாதாட தான் போகிறோம்.
இப்ப நீங்க ஒரு அமைச்சருங்கிற முறையில நீங்க அப்பீலுக்கு தமிழக அரசு சார்பில் போகும்போது நியாயமான ஒரு தீர்வு நம்ம குமரி மாவட்ட மக்களுக்கு கிடைக்கும் நம்புறீங்களா? அது
நிச்சயமா வரோம் கண்டிப்பா. நீதி நீதி அரசர்கள்
நான் அதுவரையும் அந்த வாகனங்கள் ரொம்ப கனரக வாகனங்கள் ரொம்ப ஸ்பீடா போய் விபத்துகள் ஏற்படுறது இன்னொரு பக்கம் தவிர்க்க முடியாததா இருக்குல்ல. அதுக்கு நீங்க ஒரு அமைச்சருங்கிற முறையில நீங்க போலீஸ்காரங்கிட்ட சொல்லு.
இப்போ தம்பி நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வாரம் கூட பதினெட்டு வண்டி சீஸ் பண்ணிருக்கு.
ஓகே.
ரெகுலராக நடக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா
இல்ல நேற்று முன்தினம் கூட ஒரு விபத்துல ஒரு பெண்
ஆமாம், இது இது மிகப்பெரிய கொடுமை. ஆனால் இந்த கேள்வி நீங்கள் நீதிமன்றத்தை பார்த்தா கேட்கணும். இப்போ வண்டி ஓடுறதுக்கு முழுக்க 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 எங்களுடைய உத்தரவல்ல, நாங்கள் யாருக்கும் உத்தரவு கொடுக்கல, நாங்கள் தடை தான் போட்டிருக்கோம்.
இல்ல முன்னாடியெல்லாம்
தடையை தடுத்தது நீதிமன்றம். இதை நான் வந்து ஒன்றும் கரெக்ட் பண்ண முடியாது. இவங்க இந்த கேள்வியை அங்கே வச்சு ஏன் இவங்களுக்கு தைரியம் இல்லையா? ஏன் கேட்க வேண்டியதுதானே? இல்லாட்டி இவங்களும் ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போட வேண்டியதுதானே?
இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த அப்பீல் வழக்குல கூட ஒரு அவங்களும் ஒரு இதா சேர்ந்துக்கலாங்க.
ஒரு இம்ப்ளீட் பெட்டிஷன் போடலாம்ல, பார்ட்டி சேரலாம்ல, இல்லை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேஸ் போடலாம்ல.
ம். ம்.
இது சும்மா தம்பி, இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு வேடதாரி அரசியல், பொய் அரசியல். இதில் வந்து எந்த உண்மையும் கிடையாது. இப்போ நான் வந்து தெளிவான ஆளு. நான் துவக்கம் முதல் இன்னைக்கு வரை என்னோட நிலைப்பாடு அதுதான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கனிம வளங்கள் குறித்தோ இயற்கை வளங்கள் குறித்தோ என்னுடைய நிலைப்பாடு என்பது எந்த சமரசமும் இல்லை.
அதுல சமரசம் இல்ல. நீங்க ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரே மைண்டு தாங்கிறீங்க.
என் என்னுடைய ப என்னுடைய பதவியே போனாலும் எனக்கு பற்றி கவலை இல்லை. நான் அதில் சமரசம் பண்ண முடியாது. எனக்கு மக்கள் தான் முக்கியம். அவங்க ஓட்டு போட நான் இல்லை.
நான் எனக்கு அவங்க ஓட்டு கூட போடணும்னு இல்லை. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஒரு கமிட்மெண்டோட பப்ளிக் லைஃப்பில் இருக்கேன். எனக்கு ஏதாவது செய்யணும்னு நான் செய்துட்டு இருக்கேன், அவ்வளோதான். நான் யாருக்கும் பதில் சொல்லக்கோ அரசியலுக்கோ என்ன ஒன்றும் இருக்கல. அதில் வந்து நான் வந்து அதில் தான் அச்சப்படாமல் கூச்சப்படாமல் தைரியமாக என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கேன். இது எங்கள் மாவட்டத்துக்கு வேண்டாம், அதுக்குள்ள சூழல் இந்த மாவட்டத்தில் இல்லை,
சரி, இதுல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சார். இப்ப நீதிமன்றத்தினுடைய போர்வையில தான் இப்ப வந்து அவங்க வண்டி ஓடுது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதுக்கு பின்னாடி என்ன?
போர்வை இல்லை, நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில்.
அதான் உத்தரவு, அதான் அதான் உத்தரவு. அந்த நான் அதை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டுறக்கூடாதுங்கிறதுனால அந்த வார்த்தையை கொஞ்சம் மாத்துனேன்.
போர்வைன்னு சொல்ல முடியாது. அது பற்றி அப்ப போட்டா போட்டா கூட எனக்கு கவலை இல்லை. நீங்க போட்டா கூட தம்பி, அதாவது நான் சின்ன வயசுல இருந்து இதெல்லாம் பார்த்தவன்.
ம் ம்
நீங்க ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபார் எ பப்ளிக் காஸ் ஜெயிலுக்கு போனால் அதுலேயும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு.
ம் புரியுது.
ஒரு பப்ளிக் காசு கொண்டு ஜெயிலுக்கு போனால் மகிழ்ச்சி இருக்கு. அதனால நான் இவ்வளோ தைரியமாக பேசுறேன், புரிஞ்சுடுங்க.
ம் ம் புரியுது.
நீங்க வந்து ஒரு நான்கு தூண்கள்னு சொல்லலாம். நான்கு தூண்களும் ஃபங்க்ஷன் ஆகணும்.
ம்.
ஒரு ஒரு டிசிஷன் மேக்கிங் வந்து எக்ஸிக்யூட்டிவ், அந்த அந்த எக்ஸிக்யூட்டிவ் டிசிஷனை வந்து சேலஞ்ச் பண்ண சமயத்தில் அது என்ன உண்மைத்தன்மை இருக்குன்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்.